வணக்கம். இது ஒரு கமர்ஷியல் பில்டிங்கு. இந்த பில்டிங் கூடல் நகரில் இருக்குது. கீழே ஒரு 4 கடை, மேலே 2 வீடு இருக்குது. சைடில் ஒரு 2 சென்ட்டில் ஒரு சின்ன கார் ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க. அந்த 2 சென்ட்டுமே இந்த இடத்தோட சேர்ந்தது தான். மொத்தம் பிளாட் சைஸ் வந்து 40க்கு 60. ரெண்டு பக்கம் ரோடு. மொத்தம் வந்து 7 சென்ட் ஒரு ரோடு சேர்த்து. விலை 1,30,00,000 ரூபா கேட்குறாங்க. வருமானம் 60,000 வரைக்கும் வருமானம் வருது. வீடு, கடை ப்ளஸ் ஒரு சின்ன ஒர்க் ஷாப்பு. ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு சொத்து பார்க்குறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தான் இருக்கும். லேண்ட் வேல்யூமே இங்கே ஒரு நல்ல வேல்யூ இருக்குங்க. பாதிக்கு பாதி வருமானம் வரக்கூடிய சொத்து. 1.20 வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு 60-65,000 வரைக்கும் வருமானம் வருங்க. ஐடியா இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.